தலை விதியை மாத்த முடியுமா? முடியும். அதுக்கு நான் வழிமுறைகள் சொல்றேன். என் வாழ்க்கை இப்படிதானா? என் தலைவிதி அப்படியே எழுதியிருக்கா? எனக்கு நல்லது நடக்கவே நடக்காதா? இப்படி பேசுற நிறைய பேர் உங்க கூடிய இருப்பாங்க, நீங்களும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இருக்கிற உங்களுக்கு உண்டான முக்கியமான விஷயங்கள் தான் இங்க வருது. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அகம் பிரம்மாஸ்மி. கஜினி படம் பாத்தீங்களா? சூர்யா நடிச்ச படம். இந்த கஜினி படத்துல அந்த கஜினிய அடிச்சிடறாங்க. அடிச்சு முடிச்சோன்னா அவனுக்கு அந்த ஷார்ட் டைம் மெமரி வந்துருது. அந்த மெமரி போகுது வருது போகுது வருது. அப்போ சூர்யாவுடைய அந்த நினைவாற்றல், அந்த மெமரி போயிடுச்சு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஓகேவா? முடிஞ்ச மாதிரி அவன் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஆனா என்ன செஞ்சான்? தலைவிதியை ஏத்துக்கிட்டு தன்னுடைய முயற்சியை விட்டுட்டு அந்த நினைக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் என்ன பண்றது தெரியாம ஒரு குழப்பிக்கிட்டு இப்படி எல்லாம் இருந்தாரா? அந்த படம் ஒரு படம் தான், ஆனா அது நமக்கு பாடமா எடுத்துக்கலாம். ஓகேவா? தலைவிதியை ஏத்துக்கிட்டு அதை மாத்தக்கூடிய வழியை யோசிச்சார். தன்னுடைய முயற்சியை லைட்டா சேஞ்ச் பண்ணார். நினைவாற்றல் இல்ல, போயிடுச்சு. அப்ப அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ்? போட்டோ எடுத்து மெமரியை கிரியேட் பண்ணார். உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணும்னு எக்ஸசைஸ் பண்ண உடம்ப ஃபிட் பண்ண ஆரம்பிச்சார். குறிக்கோளை விடவே இல்லை. பாயிண்ட் புரியுதுங்களா? அவருடைய குறை என்னவோ அந்த குறையையே நிறைய மாத்தக்கூடிய சில வழிமுறைகளை, முயற்சிகளை உருவாக்கிக்கிட்டாங்க. முதல்ல பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. நமக்குள்ள சக்தி உருவானால் மாத்திரமே நம்ம விதியை மாத்தக்கூடிய பலம் நமக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்த்து வந்தார். ஜாதகம் பார்க்க வந்தவர் என்கிட்ட சொன்ன முதல் வார்த்தைகள், மேல சொன்ன வசனங்கள் அத்தனையும் என்கிட்ட சொன்னார். ஓகேங்களா? அப்படியே நான் அப்படியே மெதுவா பார்த்து சொன்னேன். முதல்ல இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன பண்ணீங்களோ என்னென்ன செஞ்சீங்களோ எல்லாத்தையும் மறந்துடுங்க என்கிட்ட உட்காரும்போது. ஓகேங்களா? எல்லாத்தையும் மறந்துட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முதல்ல பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் மைண்ட்ல ஏறும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு ஜாதக ரீதியா அவருக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணி, என்ன கிரகங்கள், என்ன பிரச்சனைகள், போன ஜென்மத்துல என்ன அவருடைய பிரச்சனைகள் இருந்தது, இந்த ஜென்மத்துல குடும்பத்துல இருந்து என்னென்ன பாதிப்புகள் இருக்கும், இது எல்லாமே அனலைஸ் பண்ணோம். பண்ணதுக்கு அப்புறம் நான் அவருக்கு சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தேன். தாந்திரிக முறையில நானும் அவருடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு சில பரிகாரமும் பண்ணோம். அதே நேரத்தில் அவருக்கு சில பிராக்டிக்கலா அவர் செய்யக்கூடிய சில பிராக்டிசஸ் சொல்லி கொடுத்தேன். இதை நீங்க கண்டிப்பா இத்தனை நாள் செய்யுங்க, நான் சொல்றதை செய்யுங்க, உங்க வாழ்க்கை மாறினதுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு போனார். செய்ய ஆரம்பிச்சார், செஞ்சார். கொஞ்ச நாள் கழிச்சு பேசினாரு. அவருடைய வாய்ஸ் டோன் இருக்கு இல்லைங்களா, அந்த டோன்லயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவரு வெற்றி படியை மேல ஏறி ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் சொல்லுங்க, அப்புறம் உங்க விதி மாறிடுச்சா அப்படின்னு கேட்டேன். சிரிச்சுட்டே சொன்னாரு, கண்டிப்பா சாமி மாறிடுச்சு, இப்ப என் வாழ்க்கை மாறிட்டு இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் என்னுடைய மனசுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அந்த குழப்பத்துல இருந்து அந்த வெற்றியால மாத்ததுக்கு வழியை சொன்னீங்க பாருங்க, எனக்கு அதுதான் தெளிவு எனக்கு மைண்ட்ல நிக்குது. இந்த பரிகாரங்கள், கோவில் போறது, இது அதெல்லாம் ரெண்டாம் பட்சமானா எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது பாருங்க, அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு என்ன ஓட வச்சிருக்கு சாமி, ரொம்ப நன்றி அப்படின்னாரு. உங்களுக்கு சொல்றது அதுதான். முதல்ல நீங்க உங்க மேல இருக்க நம்பிக்கையை அதிகமா வளர்த்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட விதியையும் மாத்தலாம். மாத்தக்கூடிய வழி உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும்.
பிடிச்சிட்டு ஓடுற வழிதான் உங்களுக்கு. ஓகேங்களா? சாய்ராம்.